Hi hello welcome to S K F M. இன்று உலக மரங்கள் தினம், வேர்ல்டு ட்ரீ டே. மரம் இல்லையேல் மழை இல்லை, மழை இல்லையேல் மனிதனுக்கு உயிர் இல்லை என்ற வரிகள் அனைவரும் அறிந்ததே. நமது வீட்டைச் சுற்றி பத்து வகையான மரங்களை வளர்க்க வேண்டும் என்று நம்மாழ்வார் ஐயா கூறியுள்ளார். அது என்னவென்று உங்களுக்கு தெரியுங்களா? வேப்ப மரம், முருங்கை மரம், பப்பாளி மரம், வாழை மரம், தென்னை மரம், நெல்லி மரம், சீத்தாப்பழ மரம், மாமரம், எலுமிச்சை, கருவேப்பிலை. இந்த பத்து வகையான மரங்கள் நம் வீட்டில் இருந்தால் ஒருவன் பட்டினி கிடக்க வேண்டிய அவசியமில்லை. சத்துணவு பற்றாக்குறை என்பது ஒருவருக்கும் இருக்காது என்று அவர் கூறியுள்ளார். நான் விடும் மூச்சுக்காற்றில்தான் நீ வாழ்கிறாய், என்னை நீ அழிப்பது உன்னை நீ வதைப்பதற்கு சமம் என்ற என்ற வரிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக எங்கள் பள்ளியின் மாணவி லக்ஷனா அவர்கள் மரத்தை பற்றி ஒரு அழகான கவிதை ஒன்றை கூற வந்துள்ளார். வாருங்கள் கேட்டு நாமும் மரங்களை பாதுகாப்போம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று உலக மரம் நடும் தினத்தை குறித்து நான் ஒரு கவிதை கூறுகிறேன். மரங்களை வெட்டி மாளிகை கட்டிய மனிதர்களை பார்த்து இயற்கை சிரிக்கிறது. என்னை அழிப்பதாக நினைத்து உன் வருங்கால சந்ததியர்களுக்கு நீயே உயிர்கொல்லியாய் மாறுகிறாய். நான் இல்லாமல் காற்றடைத்த பையை கொண்டே சுவாசிப்பாய். எப்போது அப்போதுதான் என்னை உள்ளத்தில் நினைத்து பூஜிப்பாய். பசுமை இல்லாத உலகம் பாலைவனம். ஒவ்வொரு இல்லத்திலும் இல்லத்தரசியாய் வாழ்பவள் நானாக இருந்தால் உன்னை யமன் கூட தீண்ட மாட்டான். வீட்டுக்கொரு மரம் நடுவோம், பசுமையின் பெருமையை நிலைநாட்டுவோம். நன்றி.